வேளாண்மை தொழிலில் ஈடுபட்டிருக்கும் விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும். ஆசிரியர் வாழ்வில் உயர்வு பெற வேண்டும். பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த தைத்திங்கள் புதிய தொடக்கமாக திருப்புமுனையாக அமைந்திட வேண்டும். தை பிறக்கும், எல்லா தரப்பினருக்கும் வழி பிறக்கும் என்று சென்ட் மேரிஸ் பள்ளி குழுமங்களின் தாளாளர் திரு மார்ட்டின் கென்னடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். நெல் அரிசி விளைச்சல் பற்றியும் தமிழ் பண்பாடு அதன் பாரம்பரியம் குறித்தும் எல்லா மாணவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும், அதற்காக எல்லா கல்வி நிறுவனங்களிலும் பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட வேண்டும் என்று திரு மார்ட்டின் கென்னடி கூறியுள்ளார்.
நண்பர்களுக்கு எங்களது காலை வணக்கங்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த தைத்திருநாளில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதே போல உழவர்கள் அவர்களுக்கு உரிய பொருளுக்கான மதிப்பை பெற்றிடவும், பெற்றோர்கள், மாணவர் கண்மணிகள் இவர்களுக்கு இந்த பொங்கல் நல்ல ஒரு புதிய துவக்கத்தை தந்திடவும், கல்வியை கற்றுத்தரும் ஆசிரியர் பெருமக்களுக்கு வாழ்வில் உயர்வு பெறவும் இந்த நேரத்தில் எங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் வாழ்வில் உயர எல்லா வளமும் பெற மக்களுக்கு எங்களது செயின்ட் மேரிஸ் பள்ளி குடும்பத்தின் சார்பாகவும் மற்றும் அன்னை தெரேசா நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சியான பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று உங்களுக்கு கூறி விடைபெறுகிறோம். நன்றி. எயித்து இல்லை ஏழாவது எட்டாவது படிக்கிற மாணவர்களை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா நெல் எப்படி வருகிறது என்று, அரிசி எப்படி வருகிறது என்றால் தெரியாது. ஆனால் இதை போன்ற ஒரு பாரம்பரிய விளையாட்டுகளை அல்லது பாரம்பரியமான உணவு முறைகளை அல்லது பாரம்பரியமான நமது விழாக்களை கொண்டாடுகிற போது மாணவர்கள் நமது பண்பாடுகளை குறித்து அறிந்து கொள்வதற்கும் நம்முடைய தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை அவர்கள் முன்னிறுத்தி வாழவும் அவர்களுக்கு உதவும். நிச்சயமாக இது ஒரு எழுச்சி என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு திருவிழாவை தமிழகம் எங்கும் மதம் ஜாதி அப்பாற்பட்டு எல்லோரும் கொண்டாடுகிறார்கள், மொழிக்கு அப்பாற்பட்டு கூட கொண்டாடுகிறார்கள். ஆகவே அது வரவேற்கத்தக்கது என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் சமீபத்தில் புகையற்ற மாசற்ற போகி கொண்டாட வேண்டும் என்று ஒரு பெரிய ஊர்வலத்தை நடத்தினோம். இதில் குறிப்பாக நான் சமீபத்தில் டெல்லி சென்ற போது ஒரு வார காலம் பள்ளிக்கு மாசு நிறைந்ததனால் அங்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. வாகனங்கள் போக்குவரத்து இதெல்லாம் நிறுத்தப்பட்டது. கட்டடங்கள் கட்டுவது போன்ற எல்லா வகையான வளர்ச்சி திட்டங்களும் நிறுத்தப்பட்டது.
எனவே தமிழ்நாடு ஒரு மாசு நிறை மாநிலமாக இல்லாமல் மாசு குறைவான மாநிலமாக இருக்க வேண்டும் என்று பிளாஸ்டிக் பொருட்களை எடுக்காதீர்கள் மற்றும் தேவையானவற்றை தேவையில்லாதவற்றை நாம் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து அதை மறுசுழற்சிக்கு விட்டு அதை பயன்படுத்த வேண்டும் போன்ற ஒரு பல நல்ல திட்டங்களை கொடுத்து மாணவர்களை உற்சாகப்படுத்தினோம். ஆகவே மாணவர்கள் இத்தகைய வழியிலே பொங்கலை கொண்டாட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் விடுமுறை நாட்கள் ஒரு 7-8 நாட்களுக்கு விடப்பட்டிருக்கிறது. ஆகவே மாணவ கண்மணிகள் அந்த ஒரு டச் இல்லாமல் இருப்பாங்க. படிப்பிலே ஒரு டச். இப்போ ஒரு காலாண்டு தேர்வு என்றால் ஒரு 10 நாட்கள் இல்லை 6 நாட்கள் வரும். அரையாண்டு தேர்வு 10 நாட்கள் வரும். முழு ஆண்டு தேர்வு ஒரு 2 மாதம் இல்லை 1.5 மாதம் லீவு விடுமுறைகள் கிடைக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் பொங்கலுக்காக ஒரு 10 நாட்கள் விடுகிற, 8 நாட்கள் விடுகிற பொழுது மாணவருடைய படிப்பு அங்கங்கே தொடர்பு அற்ற நிலையிலே இருக்கிறது. ஆகவே அவருடைய தொடர்பை புதுப்பித்துக் கொள்ள அவர்கள் ஏதாவது ஒரு பாடத்தை எடுத்து ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தாங்கள் திருப்பு தேர்வுகளிலே தாங்கள் தொடர்புபடுத்திக் கொள்ள வேண்டும் அல்லது புத்தகங்களை படிக்க வேண்டும். புதிய முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டு தங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு அவர்கள் பாடுபட வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். செல்போனில் வந்து நீங்கள் பொழுதுபோக்கு நிறைய வகையான சேனல்கள் இருக்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் அறிவு புகட்டக்கூடிய சேனல்களும் நிறைய இருக்கின்றன. ஆகவே செல்போன் என்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு பொருள் என்பதை விட்டுவிட்டு மாணவர்களுக்கு அது எந்த வகையிலே உதவும், அவருடைய வளர்ச்சியிலே எந்த வகையிலே அவர்கள் கல்வி வளர்ச்சிக்கு அது துணை புரியும் என்பதை கருத்தில் கொண்டு அதை ஒட்டிய அந்த வலைத்தளங்களிலே அவர்கள் தேடுதலை மேற்கொண்டார்களானால் உண்மையிலே அது வளர்ச்சி.